அண்ணா எங்க போயிட்டான்? மறுபடியும் ஏதாவது தேச தலைவர்கள் படம் கிடைக்குமான்னு தேடிட்டு போயிட்டானா? ம் அண்ணி,
என்ன வேலை செய்ய விட மாட்டேளே.
ஆமா, வாசக்கதவை இப்படி திறந்து போட்டுட்டு உள்ள என்ன பண்ணிட்டு இருக்க? யாராவது ஆத்துக்குள்ள நுழைஞ்சு எதையாவது தூக்கிட்டு போனா கூட தெரியாது.
பெருமாள் மூடைய சுத்தம் பண்ணி சுவாமிக்கு விளக்கேத்தின்னு
ம் ஆமா, அண்ணா எங்க?
அவர் ரூம்ல இருக்கார்.
ஓஹோ, எனக்கு புரிஞ்சு போச்சு. இங்க நீங்க பெருமாள் படத்தெல்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு இருக்க, அங்க தலைவர்கள் படத்தெல்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு இருக்காரோ?
அவர் விஷ்ணு புராணம் படிச்சுட்டு இருக்கார்.
அப்படியா?
போதுமா?
நான் போய் பாக்குறேன்.
அவர் படிக்கிறத கெடுத்துறாதேள்.
அண்ணா, அண்ணா,
வயசாச்சே ஒழிய உள்ள வரும்போது கதவை தட்டிட்டு வரணும்னு உனக்கு தெரியலையே.
எதுக்கு கதவை தட்டணும்? உனக்கும் வயசாயிடுத்து, எனக்கும் வயசாயிடுத்து. அப்படி என்ன எனக்கு தெரியாம நீ உள்ள பண்ண போற?
சரி, என்ன விஷயம்?
மார்க்கெட் பக்கம் போயிருந்தேன்.
ம்
எதேச்சியா ராகவன் கார்ல இருந்து இறங்கினான். டேய் ராகவா அப்படின்னு கூட்டுண்டு கிட்ட போயிருப்பேன்.
ஆ,
நல்ல வேளை பின்னாடியே ரங்கநாயகியும் இறங்கினான். சரின்னு பயந்து போய் ஒதுங்கிட்டேன்.
அவளை பார்த்து நீ எதுக்கு பயப்படணும்?
அதானே நான் இதுக்கு அவளை பார்த்து பயப்படணும்?
ஆ
அது வேற ஒன்றும் இல்லை, அதான் சொன்னேனே, கொஞ்ச நாளா எனக்கு தவளை தோஷம், ஏதாவது உளறி குட்டிட போறேனோன்னு பயந்து ஒதுங்கிட்டேன்.
ம் ஆமா, ரங்கநாயகி தான் உன்னை பத்தி எல்லாம் தெரியுமே, இனிமே என்ன புதுசா வளர போற?
என்ன புரியாம பேசுற? அன்னைக்கு ரங்கநாயகியோட அவ ஆத்துல பேசிட்டு இருந்த போது சித்தப்பா எங்க தங்கியிருக்கேன்னு கேட்டா. நான் அண்ணா ஆத்துல தங்கியிருக்கேன்னு சொல்ல வாயெடுத்தவன் நல்ல வேளை அண்ணா நகர்ல ஒரு லாட்ஜில் தங்கியிருக்கேன்னு சொல்லி சமாளிச்சேன். இப்ப ரங்கத்தை பார்க்கும்போது நான் உன்னோட தான் தங்கியிருக்கேன்னு உளறி குட்டிட்டேன்னா அதான் பயந்து ஒதுங்கிட்டேன்னு சொல்ல வந்தேன். வர வர யாருகிட்ட என்ன பேசுறோங்கிறதே மறந்து போயிடுறது. அண்ணா, சும்மா சொல்லக்கூடாது, பொய் சொல்றதுக்கு ஒரு தனி திறமை வேணும். அதனால்தான் வெளிநாட்டுல லயர் ரிக்வயர்ஸ் லாங் மெமரின்னு சொல்லியிருக்கா போல இருக்கு.
டேய், நான் இனிமே யாருக்கும் பயப்பட போறதில்லைன்னு சொன்னேன் இல்லையா? அப்புறம் ரங்கத்தை பார்த்து நீ எதுக்காக பயப்படணும்? இந்த பாரு, I am a free bird, சுதந்திரமா இருக்க போறேன். இனிமே ரங்கநாயகியை பார்த்தா கூட ஓடி ஒளிய போறதில்ல. அம்மா, நான் இந்த ஊர்ல தான் இருக்கேன்னு சொல்ல போறேன்.
ஆ சொல்லுங்கோண்ணா, நன்னா சொல்லுங்கோ, இப்பவே போய் சொல்லுங்கோ. உங்க தம்பியதான் உளர்வாயர் நினைச்சேன், நீங்க அதுக்கு மேல ஆயிட்டேள். என்ன கொஞ்சம் யோஜனை பண்ணி பாருங்கோ. ரங்கநாயகி நன்னா இருக்கணும்னு தானே நாம ஊரை விட்டே போனோம். ஏதோ பகவான் புண்ணியத்துல ராகவனோட ரெண்டு குழந்தைங்களோட அவ க்ஷேமமா வாழ்ந்துட்டு இருக்கா. அவ வாழ்க்கையை கெடுக்கணும்னா அவளை பார்த்து சொல்லுங்க.
இது பாருங்க, நம்மள பத்தியோ உங்க தம்பிய பத்தியோ கேட்டா பரவாயில்ல, ஆனா ஜானகியை பார்த்து யாருன்னு கேட்டா என்ன நான் சொல்லுவேன்? உனக்கு தெரியாம உன் குழந்தைய நாங்க வளர்த்துட்டு இருக்கோம்னு சொல்ல போறேளா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கண்ணா. ராகவன் நம்ம குடும்பத்துக்காக செஞ்ச தியாகத்தை கொஞ்சம் நினைச்சு பாருங்கோ. பாவம்னா ராகவன், ரொம்ப பாவம். உங்களுக்கு தைரியம் வந்ததை காட்டுறதுக்காக அவனை காட்டி கொடுத்துடாதீங்கோ. ராகவனோட அத்தை அத்திம்பேர் தான் அவனை துரோகின்னு ஒதுக்கி வச்சிருக்கா. இப்ப உங்களால ரங்கமும் அவனை மோசக்காரன் நினைக்கணுமா? அப்படி நீங்க நினைச்சேன்னா போய் சொல்லுங்க, சொல்லுங்கண்ணா. ராகவன் தானே மாட்டிட்டு முழுக்க போறான், உங்களுக்கு என்ன? இதோ பாருங்கண்ணா, நீங்க உங்க தைரியத்தை தேசிகாச்சாரியாரண்ட காமிக்கணும், ரங்கத்தண்டை இல்ல.
சாரி அலமேலு, நான் யாருக்கும் பயப்பட போறதில்லைன்னு சொல்லிட்டு ஒரு தப்பு பண்ண பார்த்தேன். இப்ப நன்னா புரிஞ்சுட்டேன். மறுபடியும் ராகவனுக்கு துரோகிங்கிற பேரை ரங்கநாயகி மூலமா நான் வாங்கி கொடுக்க மாட்டேன். இது சத்தியம். போறோம். விதவையை கல்யாணம் பண்ணிட்டு ராகவன் தேசிகாச்சாரிட்ட வாங்கின பேரு.
சபாஷ் மணி, வாழ்க்கையில முதல் தடவையா தைரியமா அண்ணா கிட்ட பேசியிருக்கேன். அதே மாதிரி அண்ணாவும் வாழ்க்கையில முதல் தடவையா தான் பண்ண தப்ப ஒத்துன்னு இருக்கார்.
ம் சரி, இப்ப என்ன ஏதாவது காஃபி வேணுமா?
மன்னி போட்டு கொடுத்தா சாப்பிடலாம்.
மன்னி காஃபி போடலாம், ஆனா காஃபி பொடி தீந்துடுத்தே.
அதனால என்ன, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
இருங்க இருங்க, கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்த மாதிரி ஏதாவது குழப்பம் பண்ணுவேன், நானே போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஒரே ஒரு தடவை கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்து அது என் வாழ்க்கை பூரா விளையாடுறது பத்தியா?
Good morning sir.
Good morning. Excuse me.
Good morning sir.
Good morning. Kothai இருக்காங்களா?
Kothai madam ஒரு கிளைண்ட்டை பார்க்கறதுக்காக போயிருக்காங்க, வர லேட் ஆகும். எம்டி வரதுக்கும் கூட லேட் ஆகும் சார்.
ஓ, இப்போ யார் இருக்கா ஆஃபீஸில்?
வாசு சார் வந்திருக்காரு, அவர் கேபினில் இருக்கார்.
சரி.
சாரா மேடம் வந்திருக்காங்க, அவங்க ப்ராஜெக்ட் ரூமில் இருக்காங்க.
ஓ, சாரா மேடம் இப்போ நான் பார்க்க முடியுமா? கேட்டு சொல்கிறீங்களா?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் சார், நான் கேட்டு வந்து சொல்கிறேன்.
ம்.
மேடம்,
ம்
உங்களை பார்க்க ராமன் சார் வந்திருக்கார். மேடம், அவர் வர சொல்லவா?
ம் வர சொல்லுங்க.
Okay madam.
சார், நீங்கள் போய் பாருங்கள்.
அப்படியா?
ஆமாம் சார்.
சரி.
Good morning sir.
Good morning.
Good morning sir.
Good morning.
Good morning sir.
Good morning. May I come in madam? என்ன மேடம், உள்ளவான்னு ஒரு வார்த்தை கூட கூப்பிடாம வாசல்ல நிற்க வச்சு பேசி அனுப்ப போறீங்களா?
வாங்க.
என்ன மேடம், நான் உட்காந்துட்டு இருக்கேன், நீங்கள் நின்றுட்டு இருக்கேன். இது என் ஆஃபீஸா இல்லை உங்கள் ஆஃபீஸா? நான் உட்கார சொன்னா உட்காருவீங்களா? உட்காருங்க.
என்ன சாப்பிட்றேன்? காஃபியா டீயா?
உங்களை பார்த்த உடனே ஜில்லுன்னு ஜூஸ் குடிச்ச மாதிரி ஆயிடுத்து. அதுவே போதும், எனக்கு எதுவும் வேண்டாம். அப்புறம் ஊருக்கெல்லாம் போய் அப்பா அம்மாலாம் பார்த்துட்டு வந்தாச்சா மேடம்?
ம், ஆச்சு.
என்னோட மாமனார் மாமியார்லாம் எப்படி இருக்கா?
எனக்கு உங்ககிட்ட பிடிக்காதது
என்ன பிடிக்காத பொண்ணியா நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்?
அது சொல்ல வரல. என்ன மேடம்னு மரியாதையா கூப்பிடுறே அது சொன்ன.
ம் சரிங்க, இனிமேல் நான் அந்த மாதிரி மரியாதைலாம் தரல. ஓகே சரி, மேலே சொல்லுடி அப்படின்னா பிடிக்குமா?
இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம் எனக்கும் தான் பிடிச்சிருக்கு. என்ன பண்ணுறது, இது ஆஃபீஸ், இங்கே உனக்கு மரியாதை கொடுத்தானே ஆகணும். அப்புறம் நான் இங்கே அடிக்கடி வந்துட்டு போகிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. யாராவது பார்த்து தப்பாக நினச்சிட்டா என்ன பண்ணுறது?
என்ன பண்றது?
சரி, நீ உன் ஃபோன் நம்பர் கொடு, நான் உனக்கு தினமும் ஃபோன் பண்ணி பேசுகிறேன்.
ஆத்துல அத்தை யார்கிட்ட பேசுறேன்னு என்ன தொலைச்சி எடுத்துருவா. அக்கா வேற இருக்கா. நான் மாடர்ன் ட்ரெஸ் போட்டதுக்கே என் மேல அவளுக்கு கோவம். போன்ல வேற உங்ககிட்ட பேசினா அப்புறம் என் பாடம் ரொம்ப திண்டாட்டமாயிடும்.
அப்படின்னா உன்கிட்ட செல்ஃபோன் இல்லையா?
இல்ல, வாங்கிக்கணும்னு தான் ஆசை. ஆனா அத்தை காசை கரியாக்காதன்னு கத்துவா. அதுக்கு பயந்துட்டு தான் வாங்கல.
சரி, நீ ஒன்றும் கவலைப்படாத, நாளைக்கே உனக்கு ஒரு புது சிம் கார்டும் செல்ஃபோனும் வாங்கி தரேன், ஓகேவா?
ஆத்துல எல்லாரும் செல்போனை பார்த்துட்டு ஏதுடின்னு கேட்டா நான் என்ன சொல்றது?
உன் உட்பி வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லு.
என்னை கொன்னுடுவா.
உன்னை அவா கொண்டுட்டா அப்புறம் நான் என்ன பண்றது? சரி, நாளைக்கு உனக்கு நான் ஒரு மொபைல் ஃபோன் வாங்கி தரேன். அதை கோதை வாங்கி கொடுத்தேன்னு சொல்ல. ஓ, உனக்கு தான் கோதைனா பிடிக்காதுல்ல?
அப்படி இல்ல, இப்பெல்லாம் கோதை எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசுறா. அவளை எனக்கு பிடிக்கும்.
இப்போதான் நீ கோதையை முழுசா புரிஞ்சுட்டு இருக்கேன்னு சொல்லு. சாரா, நீ தப்பா நினைக்கல, உனக்கு ஒரு விஷயம் சொல்லவா?
ம்,
கோதை இப்போன்னு இல்லை, எப்பவுமே ரொம்ப நல்ல பொண்ணு. எல்லாரும் நல்லா இருக்குமே தான் எப்பவும் நினச்சிட்டு இருப்பா. அது மட்டும் இல்லை, உன் மேலே எப்பவுமே அவளுக்கு தனி அக்கறை உண்டு.
இப்பதான் எனக்கு புரிஞ்சுது அவ மேல ஏன் கோவப்பட்டேன்னு. இப்ப வருத்தப்படுறேன்.
<laughs> சரி, நாளைக்கே நான் உனக்கு ஒரு செல்ஃபோன் வாங்கி கொடுத்துட்றேன். அதை அத்தை கிட்ட கோதை வாங்கி கொடுத்துடவே சொல்லிடு. பார், தினமும் நம்ம யாருக்கும் தெரியாம செல்ஃபோனில் மணிக்கணக்கு அரட்டை அடிக்கலாம். நாளைக்கு செல்ஃபோன் வாங்க நீ என் கூட வாயேன். என்ன அதுக்குள்ள ட்ரீமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரி, நாளைக்கு உங்களோட வரேன்.
ம்,
அச்சோ, கோதை கிட்ட அத்தை செல்போன் வாங்கி கொடுத்தியான்னு கேட்டா நான் மாட்டிப்பேனே.
<laughs> அதெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத. கோதை கிட்ட சொல்லி நான் அத்தையை சமாளிக்க சொல்லிடுறேன், போருமா?
அப்படி பண்ணா கோதைக்கு நம்ம மேல டவுட் வராதா?
எப்படி வரும்? நான் ஒன்று விரும்புறது தான் கோதை கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேனே. <laughs> நாளைக்கு நம்ம செல்ஃபோன் வாங்க போகிறோம். Okay, bye.
யார் நீங்க?
நான் தான் முத்து.
பேரை சொன்னோன்னு அடையாளம் தெரிஞ்சுக்கிற மாதிரி பேரா வச்சிருக்கிற நீ? கிராமப்புறத்தில் வீட்டுக்கு ஒரு முத்து இருப்பான், அதில் எந்த முத்துப்பா நீ?
நீ கோவிந்தன் தானே? என்ன தெரியல உனக்கு?
ஆமா, நீ வா போன்னு கூப்பிடுற அளவுக்கு நீ எனக்கு நெருக்கமா? எனக்கு நினைவுக்கு வரலையே. சோதனை பண்ணாம நீயே சொல்லிடுப்பா.
<laughs> என்ன பண்ணி? நான் தான் மன்னார்குடி ஒத்த தெருவில் இருந்த முத்து. இன்னும் ஞாபகம் வரலையா?
ஆஹா.
நான் கலிய பெருமாள் சேவரையோட மகன். நாம் ரெண்டு பேரும் ஒத்த தெரு பிள்ளையார் கோயிலில் தேங்காயெல்லாம் பொறுக்குமே. ஆ,
மொச்சக்கொட்டை முத்துன்னு முதல்ல சொல்ல வேண்டியது, பட்டுன்னு புரிஞ்சிருக்கேன் முத்து.
ஆ ஆ அதை வரேன் வரேன்.
வா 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 வா. அடேங்க அப்பா, எவ்வளோ நாள் ஆச்சு பார்த்தா. அப்புறம் எப்படி இருக்க முத்து? வீட்டெல்லாம் சௌக்கியமா?
ஆ
ஆ வாப்பா, மொச்சக்கொட்டை உக்காரு. அப்பாடா, அப்புறம் எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்ப்பா.
ஆமா, என் அட்ரஸ் உனக்கு எப்படி தெரிஞ்சது?
நரசமல்ல, அதான்ப்பா உன் மாமா மகன், அவன் தான் கொடுத்தான்.
ஆமா, சென்னை வரைக்கும் என்ன தேடின்னு வர அளவுக்கு முக்கியமான விஷயமா?
ஆமாம், முக்கியம் மட்டும் இல்லை, ரகசியமும் கூட.
ரகசியமா? என்ன சொல்லு?
அது
அண்ணா, இவர்
முத்துமா, மொச்சக்கட்டை முத்து. மன்னார்குடியில் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் என் கூட படித்தவன் முத்து. இது என் தங்கச்சி மாலதி.
நமஸ்காரம்.
வணக்கம்.
உனக்கு தெரிஞ்சிருக்க நியாயம் இல்லை, அவ சின்ன குழந்தை அப்போ.
ஆ
சரி, நீ ஏதோ விஷயத்தை சொல்ல வந்தியே, சொல்லு.
அது வந்து
ஓ, தங்கச்சி இருக்கான்னு பார்க்குறியா?
ம் ம்
தனியாக பேசணுமா? அது ஒன்றும் தப்பாக எடுத்துக்காது. இருந்தாலும் சரி, தோட்டத்து பக்கம் போலாம் வா.
ம்.
வரட்டுமா?